நம்ம Mister Bean fifty million dollar மதிப்புள்ள ஒரு பெயிண்டிங் மேல தும்மிருதாரு. ஐயையோ போச்சு, இதை எப்படி ஆச்சும் கிளீன் பண்ணணுமேனு அவரு கர்ச்சீஃப் எடுத்து மெல்லமா தொடைக்காரு. அப்போ அதுல மை இருக்கிறத கவனிக்கல. அது பெயிண்டிங்ல பட்டு அலங்கோலமா ஆயிடுது. பயந்து போய் இங்க யாரும் வந்துட போறாங்கன்னு அங்குள்ள கதவை போய் மூடுதாரு. அதுக்கப்புறமா இவரு சட்டைய வச்சு தொடக்காரு. ஆனா அது ஃப்ரேம் விட்டு கலண்டு விழுந்துருது. தெரியாம அதுல ஏறி மிதிக்க வேற செஞ்சிருந்தாரு. இப்ப என்ன பண்றதுன்னு பாக்குறப்போ ஒரு ஐடியா தோணுது. சரி ஓகே அப்படின்னு பெயிண்டிங்க யார் கண்ணுலையும் படாத மாதிரி நைசா ஒரு ஸ்டோர் ரூமுக்கு கொண்டு வராரு. அங்கன ஒரு தின்னர் can எடுத்து பெயிண்டிங்ல ராவுதாரு. இனுக்கும் போகுது. அப்பாடா இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு பெருமூச்சு விட்டுட்டு திரும்பி பார்த்தா சோலி முடிஞ்சி அந்த தின்னர் பட்ட இடத்துல பபிள்ஸா உருகி ஊத்துது. இவருக்கு கண்ணு முழியில பிதுங்கிட்டு வெளியே வருது. வேகமா போய் தொட தொடன்னு தொடைக்காரு. இப்ப அத பார்த்தா அதுல இருந்த மூஞ்சிய காணோம். நம்ம கதை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு இந்த பெயிண்டிங்கை எடுத்துக்கிட்டு நேரா அதை வச்சிருந்த இடத்துக்கு கொண்டு வராரு. அப்போ பார்த்து அந்த இடத்துக்கு டேவிட்னு ஒருத்தர் வந்துட்டு அங்க இருந்த பெயிண்டிங் எங்கன்னு கேட்டா இந்தா இருக்குன்னு காட்டுதாரு. அதை ஏன் துணியால மூடி வச்சிருக்க துணியை எடுன்னு சொல்ல அவர் எடுக்கிறாரு.